Hi everybody, இந்த ஒரு ட்வீட் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல மிரட்டிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சு போச்சு, தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில தலைவருக்கு இவ்வளோ எதிர்பார்ப்பா? கூலி படத்துக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில இருக்கிற எதிர்பார்ப்பு இந்த ஒரு ட்வீட் மூலம் தெரிஞ்சிருச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னப்பா இது? ஆமாங்க, இது வாக்கியா பஞ்சாயத்து தான். அதாவது இப்போ ரசிகர் மத்தியில ஒரு சின்ன தகராறு இருக்குல்ல, நாங்க இவ்வளோ வசூல் பண்ணோம், நாங்க இவ்வளோ வசூல் பண்ணோம் அப்படின்னு வடை சுட்டுட்டு இருப்பாங்கல்ல, அதுதான் இங்க நடந்திருக்கு. தக் லைஃப் வர்றதுக்கு முன்னாடி அந்த கமல் ரசிகர் என்ன ஒரு ட்வீட் போட்டிருப்பாருன்னா, தக் லைஃப் வந்து அந்த டோலிவுட் இருக்கிற ரெக்கார்டெல்லாம் முறியடிச்சிடும். அதாவது உங்களுக்கு தெரியும், பிரபாஸ் அப்போ அல்லு அர்ஜுன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வசூல் பண்ணியிருக்காங்க 1000 கோடிக்கு மேல, அதெல்லாம் முறியடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்வீட் போட்டிருப்பார் போல. அதுக்கு இப்போ அவர் வந்து முடியல அப்படின்ற பட்சத்துல அவரோட ட்வீட் போட்டிருக்காரு. நினைச்சிருங்க பாருங்க, அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னாக்கா, ஃபுல் சப்போர்ட் தாத்தா ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டு கீழே என்ன பண்ணியிருக்காருன்னா டோலிவுட் அப்படின்னு போட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே கமலஹாசன் படத்துடைய அந்த தக்லைஃபை போட்டு இவரால் முடியல, அடுத்தது இவரால் முடியும் அப்படின்னு நம்ம தலைவருடைய கூலி படத்தை போட்டிருக்காரு. எது எப்படியோ, ஆனா அவர் தலைவரை தாத்தான்னு சொல்லியிருக்காரு, ஏதோ கலாய்க்கிறதுக்காக போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய ப்ரொமோஷன் ஆயிடுச்சுங்க. அதாவது தலைவரை பத்தி பேசினாலே அது பெரிய பாப்புலர் ஆகும்ல, அதே தான் இங்க நடந்திருக்கு. இவர் சாதாரணமா தான் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு பாத்தீங்கன்னா இப்போ 2.5 மில்லியன் வியூ போயிருங்க. இது மாரி எந்த ஒரு அதிர்வலையும் எந்த ட்வீட்டுக்கும் நடந்ததில்லை. இதான் பெரிய சரித்திரம். அதோட ஒரு பெரிய சரித்திரம் என்னன்னா, இதுக்கு பிரபாஸ் அவருடைய ரசிகர், பெரிய ரசிகர், அவர் வந்து ஒரு ரிப்ளை பண்ணதுதான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி தலைவர் எங்க பிரபாஸ் அண்ணாவுடைய ரெக்கார்டை முறியடிச்சா அது எங்களுக்கு பெருமை தான் அப்படின்னு அவங்க தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது இந்த டீம்ல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தெலுங்கு ஹீரோ ரசிகர்கள்லாம் இங்க வந்துட்டாங்க. அல்லு அர்ஜுனா இருக்கட்டும், பவன் கல்யாணா இருக்கட்டும், எல்லா ரசிகரும் குவிஞ்சிட்டாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர் அவங்க ரசிகர் மட்டும் தான் நியூட்ரல் ஆயிட்டாங்க. ஏன்னா வார் 2 பிரச்சனை போகுது இல்லை, அதனால. ஏன்னா அவங்கள தப்பா சொல்ல மாட்டேன், அவங்க தான் முன்னாடி வருவாங்க தலைவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு. ஆனா இப்போ அவங்க நியூட்ரலா இருக்காங்கன்னா அது வார் 2க்காக தான். கண்டிப்பா அவங்களும் கூலி படத்தை பார்ப்பாங்க. நான் வந்து அவங்கள தப்பாலாம் சொல்லல.
இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா,
எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி இருந்துட்டு போகட்டுமே, அதிகமா தலைவர் வசூல் பண்ணா எங்களுக்கு தான் நல்லது, அதனால நாங்களும் வந்து நல்லதுதான், எங்களுக்கும் ஒரு பேரு தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவரும் எங்களுடைய நடிகர் தான் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறோம், அவரும் தெலுங்கு நடிகர் தான், நாங்க அவரை தமிழ் நடிகராகவே பார்க்கலப்பா அப்படின்னு நிறைய கமெண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு சில பேர் என்னன்னா, என்னப்பா இது ஒரே ஒரு ட்வீட் போட்டு எல்லாத்தையும் ஒண்ணு அடிச்சிட்டியே அப்படின்னு. ஏன்னா எல்லா ரசிகர்களும் ஒண்ணு கூட்டிட்டாங்கல்ல. இப்ப இதனால என்னன்னா கூலி படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் ஆயிடுச்சு. அதாவது பாருங்க, ரிப்ளை பண்ண நம்ம பிரபாசுடைய அவருடைய ரிப்ளை ட்விட்டே பாத்தீங்கன்னா 1.5 மில்லியன் கிட்ட இப்ப போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அற்புதம் அதிசயம் இல்லைங்களா? அதாவது கூலிக்கு எவ்வளோ தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு கிளியர் கட்டா தெரிஞ்சு போச்சுங்க. ஏன் இவ்வளோ எதிர்பார்ப்பு அப்படின்னாக்கா, தலைவருடைய படங்கள்னாலே அங்க ஸ்பெஷல், அப்படி கொண்டாடுவாங்க தெலுங்கு ஆடியன்ஸ். ஏன்னா இதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். பாஷா படமா இருக்கட்டும், சந்திரமுகியா இருக்கட்டும், படையப்பா இருக்கட்டும், நரசிம்மாவை அங்க நரசிம்மா தான் எடுத்தாங்க. அப்புறம் பெத்ராய்டு அந்த படத்துல தலைவருடைய அந்த, அதாவது அது சின்ன கேரக்டர் தான், அப்படி மிரட்டியிருப்பாரு. அந்த போஸ்டர்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா தலைவருடைய புகைப்படம் தான் இருக்கும். அது நம்ம இதுல நாட்டாமையா அதை தான் விஜயகுமார் பண்ணியிருப்பாரு, அந்த ரோல் தான் தலைவர் பண்ணியிருப்பாரு. அவ்வளோ அற்புதமா கொண்டாடினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை தெலுங்கு ஆடியன்ஸ் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. தலைவர் படம் ஒரு ஒரு படமும் வரும்போது அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நடிகர் மட்டும் இல்ல, ரசிகர் மட்டும் இல்ல, நடிகரே சொல்லுவாங்க. நானி அவர்கள் சொல்லக்குள்ள சொல்லியிருப்பாரு, நான் சின்ன வயசுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெலுங்கு ஆக்டராகவே நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ வரைக்கும் அவரு தெலுங்கு ஆக்டர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாராம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவருடைய பயங்கர வெறியர் நானி அவர்கள், அது இப்போ வரைக்கும் பேட்டியில அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இது எப்படி தலைவர் பாத்தீங்கன்னா பழைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெலுங்கு படங்கள்ல அவர் டைரக்டாவே நடிச்சிருப்பாரு. அப்படி ஒரு அற்புதமான வரவேற்பு தலைவருக்கு. அதனாலதான் எல்லாருமே வந்து அவர் தெலுங்கு ஆக்டராகவே நினைச்சுப்பாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், நேரடி படங்கள்ல தலைவர் நடிச்சிருப்பாரு. அந்த மாரி ஒரு அற்புதமான ரசிகர்கள் தலைவருக்காக தெலுங்கு ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன், வேற எதுவும் இல்லை. எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இவ்வளோ மாபெரும் எதிர்பார்ப்போட இப்போ கலையரங்க போகுது. எப்படியாப்பட்ட அதிர்வலையெல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. கண்டிப்பா வார் 2 தள்ளி போகிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்தியிலையும் அதிக திரையரங்குகளை வெளியாக போகிறது இப்போ நான் ஆல்ரெடி பதிவு போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ அதிரடியை பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்குலையும் அதிக திரையரங்குகள் தான் வெளியாக போகுது. ஏன்னா இப்போ தெலுங்கு ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க மெஜாரிட்டி காட்டிட்டாங்க. நீங்க போய் அந்த ட்விட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது இது வரைக்கும் சன் பிக்சர் எந்த ஒரு ப்ரொமோஷனும் பண்ணல. ஒரு ஆடியோ லான்ச் நடக்கல, இல்ல டீசரா, இல்ல ட்ரெய்லரா, இல்ல ஃபர்ஸ்ட் சிங்கிளா, எதுவுமே இல்லை. இல்லாத போதிலும் இன்னைக்கு வரைக்கும் தெலுங்கு ஆடியன்ஸ்ல இருந்து நார்த் இந்தியா வரைக்கும் உலக அளவுல ப்ரொமோஷன் பண்ணாமையே இப்படி எதிர்பார்ப்பை எகிரவிட்டு இருக்குதுன்னா, இன்னும் இதெல்லாம் இறங்கின பிறகு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும் முதல் நாள்ல அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இந்த படத்தை முதல் நாள்ல எங்க பார்ப்பீங்க, எந்த திரையரங்குல பார்க்க போறீங்க அப்படின்றதையும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஸ்பெஷல்னாக்கா, இந்த படத்துடைய ஸ்கிரீன், அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கிரீன் இருக்குல்ல, அதுல கோல்டன் ஷேட்ல வருமா, அதாவது வித்தியாசமா இருக்குமா. நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பிரமிப்பா இருக்குமா, பார்க்குறவங்கள அட்ராக்ஷன் கொடுக்குமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தை வித்தியாசமாவே எடுப்பேன் அப்படின்னு லோகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் தலைவருடைய படங்கள் 174, 170க்கு மேல நடிச்சிருப்பாரு. ஆனாலும் தலைவரை வித்தியாசமா காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதுவரைக்கும் நீங்க பாத்திராத ஒரு ரஜினிகாந்தை நான் காட்ட போறேன் அப்படின்னு அவ்வளோ கான்பிடண்டா ஒரு மனுஷன் சொல்றாருன்னா கண்டிப்பா இந்த படத்தை பத்தி வேற எதுவும் நம்ம சொல்ல தேவையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.